தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பரமக்குடி பண்பாட்டு கழகத்தின் சார்பாக தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் வந்து இரண்டு தேவேந்திர குல பெண்கள் வந்து போட்டியிடுறாங்க. அது மிகவும் ஒரு சந்தோஷத்துக்குரிய ஒரு நிகழ்வாக இது திகழ்கின்றது. அதுவும் இல்லாமல் ஒரு அண்ணன் போஸ்ட்டாக 3 பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த பெண்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் பெண் சமுதாயம் முன்னேற வேண்டும் என்றால் பெண்கள் வந்து விழிப்புடன் இருக்க வேண்டும். பெண்கள் வந்து விழிப்புடன் இருந்தால் தான் நம்ம ஒரு சமுதாயத்தின் ஒரு முன்னேற்றமே பெண்களால் தான். அதனால் இப்போ இந்த போட்டியிடுற அம்மா செல்வராணி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா, உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
நீங்கள் பண்பாட்டு கழகத்தில் வந்து பொருளாளராக நீங்கள் தேர்தலில் நிற்கிறீங்க.
ஆமாம்மா.
அதே மாதிரி அமுதா, நீங்கள் வந்து துணைத் தலைவராக நிற்கிறீங்க.
நான் துணைத் தலைவராக இருக்கிறேன்.
உங்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பேர் என்னம்மா?
தமிழ்.
தமயந்தி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்ம சமூக முன்னேற்றம் அடையணும்னா நம்ம வந்து பெண்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். அந்த இதை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். ஒரு சமுதாய முன்னேற்றத்திற்கு பெண்கள் தான் ஒரு காரணமாக திகழணும். நம்மளை வந்து நதிகள், பூமியை கூட பூமி தாய் அப்படின்னு பெண்களை எல்லா விதத்துலையும் நம்மளை வந்து உயர்த்தி பேசுவாங்க. வீட்லேயுமே பாருங்களேன், நம்ம பெண்கள் ஓயாமல் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கிறோம். நம்ம பெண் சமுதாயத்தில் தான் அந்த பெண் சமுதாயம் முன்னேறணும் அப்படின்னாக்கும் நம்ம ஒரு விடாமுயற்சி அவங்க நிற்கிறாங்கன்னா ஒரு நல்ல நிகழ்வு தான். இவங்க நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இன்னும் நம்ம பண்பாட்டு கழகத்தில் யார் யார் உறுப்பினர்களாக இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக பெண்களுக்கு ஓட்டளிக்கணும். அது மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு ஓட்டு யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற நீங்கள் முதல்ல மனசில் பதிய வச்சுருப்பீங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நம்ம செல்வராணி அம்மாவுக்கும் நம்ம துணைத் தலைவர் அமுதா அவர்களுக்கும் ஓட்டு நீங்கள் போடுங்க. எனவே நீங்கள் நல்ல சமுதாய முன்னேற்றத்திற்கு பெண்கள் ஒரு உதாரணமாக இருக்க இந்த வடிவு, என் பேர் போதிலட்சுமி, முனைவர் போதிலட்சுமி, வடிவு மல்லத்தி எம்பவர்மெண்ட் அசோசியேஷன் அகில பாரத வீரமங்கை அந்த இது நிகழ்வில் இருக்கேன். நான் வடிவு மல்லத்தியை ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, பெண்கள் வந்து முற்காலத்தில் வந்து நம்ம தான் உயர்ந்திருந்திருக்கோம். பெண்கள் வந்து சாதாரணமாக கூட்டம் கூட்டமாக நம்ம செல்வோம். அப்போ கூட்டம் கூட்டமாக செல்லையில ஆண்கள் வந்து நிறைய அவங்க வந்து பயிர்கள், இது நிறைய உணவுப் பொருள்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். அப்போ அந்த இதில் வந்து தான் நம்ம கீழே தள்ளப்பட்டுட்டோம். அதே மாதிரி விஜயநகர பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னாடி தான் நம்ம பின் தள்ளப்பட்டிருக்கோம். பெண்கள் முன்னேறணும்னா கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம சமுதாய முன்னேற்றத்திற்கு பெண்கள் விழிப்புணர்வுடன் இருந்தால் தான் நம்ம சமுதாயம் முன்னேற்றம் அடையும். எனவே நீங்கள் உங்களுடைய பொன்னான ஓட்டுகளை செல்வராணி அம்மாவுக்கு பொருளாளருக்கு போட்டியிடும் முதல் பெண்மணி, 2 பேர் இப்போ பெண்களே இப்போ தான் நின்றுருக்காங்க. அதனால் இந்த பெண்கள் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்களையும் நம்முடைய ஓட்டுகள் அனைத்தையும் நீங்கள் இவங்க 2 பேர்த்துக்கும் பொன்னான ஓட்டை வாக்களித்து இவங்களை வெற்றி அடைய செய்ய உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பரமக்குடி மக்கள் அனைவருமே நீங்கள் பெண்கள் இதை கண்டிப்பாக பார்த்துட்டு இருப்பீங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி நல்ல சிறந்த இந்த நிகழ்வில் வந்து ஒரு தேர்தல் எப்படி நடைபெறுமோ அந்த தேர்தல் மிக சிறப்பாக நடைபெற பரமக்குடி பண்பாட்டு கழகத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் போட்டியிடும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருமே வெற்றியடைய பெண்கள் சார்பாக வாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். ஏருக்கும் போருக்கும் சொந்தமான நம்ம தேவேந்திர குல உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தில் முதல் முறையாக பெண் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். அதனால் அனைத்து உறவுகளும் சொந்தங்களும் நம் மகளிர் சங்கத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் எனக்கு உங்களுடைய அன்பான ஓட்டுகளை செலுத்தி என்னை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அன்போடு நன்றி.
தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தில் முதன்முறையாக ஒரு பெண் வேட்பாளராக ஒரு வீர பெண்ணாகிய நான் போட்டியிட்டு அந்த பண்பாட்டுக் கழகத்தில் உள்ள நிறை குறைகள் எல்லாம் அனைத்தையும் சரி செய்து நம் சமுதாயத்தில் இருக்கும் மக்களுக்கும் அரசாங்கத்தில் இருந்து வரக்கூடிய நலத்திட்டங்களையும் மற்றும் முதல் முறையாக இந்த பெண் வேட்பாளர் என்னை தேர்ந்தெடுத்தால் இந்த பள்ளி நம்ம மாணவ மாணவிகளுக்கு முதல் மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு, அதாவது 10, 12ஆம் வகுப்பில் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் பெறும் மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை அளிப்பதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன். மற்றும் நம் மகாலில் பல சீர்கேடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது, அதை நான் சரி செய்கிறதுக்கு உதவியாக இருப்பேன். மற்றும் இனி வரும் காலங்களில் நம் மகாலில் லெட்டின், அதாவது இது பாத்ரூம், சமையலறை, பாத்திரம், சமைக்கும் பாத்திரங்கள் அனைத்தையும் வாங்கி இன்னும் வரும் விழாவிற்கு அவர்களுக்கு அவசியமான பொருள்களை எல்லாம் அனைத்தையும் வாங்கி கொடுத்து நம்ம மகாலை ஒரு நல்ல சீர்திருத்தத்துக்கு கொண்டு வருவேன்.
என்று உறுதியளிக்கின்றேன். மற்றும் நம்ம சமுதாய மக்கள் பெரும்பாலும் ரொம்ப பின்தங்கி உள்ளார்கள், எல்லா விஷயத்திலையுமே பின்தங்கி உள்ளார்கள். அதற்காக நம் மகளிர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களுக்கு விழிப்புணர்வை ஊட்டி நம் சமுதாயம் எப்படி வர வேண்டும், எப்படி வளர வேண்டும், நம் மக்களுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், மகாலை எப்படி நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று நோக்கத்துடன் நான் இன்று இந்த பண்பாட்டு கழகத்தில் வெற்றி வேட்பாளராக முதல் முறையாக ஒரு பெண் போட்டியிடுகின்றேன். அனைத்து உள்ளங்களும் நம்ம அனைத்து பண்பாட்டு கழகத்தில் உள்ள உறுப்பினர்களும் என்னை ஆதரித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை இருகம் கரம் கூம்பி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சொல்லவா? நமது சமூக உறவுகள் அனைவருக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பண்பாட்டு கழக தேர்தலில் துணைத் தலைவருக்காக அமுதாதேவியாக நான் முதல் பெண் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். எனக்கு அனைத்து சொந்தங்களும் வாக்களித்து வெற்றியை தருமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
சூப்பர்.
நன்றி.